Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் பச்சை பட்டாணி வச்சு கோவில் பிரசாதம் ஸ்டைலில் ஒரு sundalrecipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பச்சை பட்டாணியை நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை இது போல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஒரு கப் பச்சை பட்டாணிக்கு 2 கப் தண்ணி சேர்த்து ஒரு குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பட்டாணியை வேக வச்சுட்டு உப்பு சேர்த்தா அவ்வளோவா உப்பு சேராது. அதனால் பட்டாணி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். அடுத்து தாளிப்புக்கு பச்சை மிளகாய் 2, கேரட் 1, பெரிய வெங்காயம் 2, கொஞ்சம் தேங்காய் திருகல், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வேக வச்ச பட்டாணி முழுவதுமாக விசில் இறங்கினதும் நம்ம வேக வைக்க பட்டாணியில் சேர்த்த தண்ணியை வடிச்சிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம் சுண்டலுக்கு. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாய் இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். இப்போ வெந்த பட்டாணியை சேர்த்து வதக்கி அதோட துருவிய ஒரு கேரட் சேர்த்துக்கோங்க. இந்த கேரட் கூடவே அதே அளவுக்கு தேங்காய் திருகலை சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் மாங்காய் இருந்துச்சுன்னா அது கூட கொஞ்சம் திருகி சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லாததால் நான் சேர்க்கலை. இப்போது நம்ம சேர்த்த எல்லாத்தையும் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு கடைசியாக மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பச்சை பட்டாணி சுண்டல் ரெடி. கோவில் பிரசாதத்துக்கு செய்கிற அதே ஸ்டைலில் sundalrecipe ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் friends, simple and healthy sundal recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு ஹைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.